மேடம், இப்போது திடீர்னு ஒருத்தர் இறந்துடுறாரு. அவங்க குடும்பம் எப்படி அந்த PF apply பண்ண? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நேற்று ஒருத்தர் இறந்துட்டார் வேலை செஞ்சது. அவங்க குடும்பம் எப்படி அந்த PF apply பண்ணி எப்படி வாங்கலாம்?
நல்ல கேள்வி சார். இது அப்ளை பண்ணுறதுக்கு இது வந்து பெனிஃபிஷரிக்கு வாங்கணும், குடும்பத்தினரை வாங்கணும். அதுக்கு வந்து வாங்கணுன்னா அந்த குடும்பத்தினர் யார் அப்படிங்கிறது தெரிவிக்கிறது தான் இ நாமினேஷனில் உயிரோடு இருக்கிறச்சே கொடுக்குற டீட்டெயில்ஸ் தான், அந்த மெம்பர் கொடுக்குற டீட்டெயில்ஸ் தான். அந்த இ நாமினேஷன் கொடுத்தோன்னா ஒன்று ஆன்லைன்லேயே பண்ணலாம், ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று ஆன்லைன், ஒன்று ஃபிசிக்கலாக ஃபார்ம் கொடுத்து பண்ணலாம். ஃபிசிக்கலாக ஃபார்ம் கொடுத்துன்னா அவங்க வந்து என்ன பண்ணணுன்னா எம்ப்ளாயர்கிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு இங்கே வந்து கொடுக்கணும். அது இல்லாமல் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது எம்ப்ளாயரும் சர்டிஃபை பண்ணணும். இவங்க தான் அந்த உறுப்பினர், இவங்கெல்லாம் வந்து இவங்களோட சார்ந்து இருக்காங்க, இல்லை அம்மா அப்பா, ஒய்ஃபு, ஸ்பௌஸு, சில்ட்ரன், குழந்தைகள் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கணும். அம்மா நார்மலாக ஃபேமிலின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் இதில் வந்து EPF பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி அப்படின்னு போட்டோன்னா அதுக்கு ஒரு டெஃபினிஷன் இருக்குது, யார் யாரெல்லாம் அந்த ஃபேமிலியில் வருவாங்க அப்படின்னு. பென்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பௌஸு, சில்ட்ரன், அப்புறம் அம்மா அப்பா. அம்மா அப்பா வரமாட்டாங்க, சாரி, இபிஎஸ்க்கு வரமாட்டாங்க, பென்ஷன் இதில் வரமாட்டாங்க. இது வந்து ஒரு வேளை இந்த இ நாமினேஷன் கொடுக்கறதோட பயன் என்னென்னா யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத அதிலே சொல்லிடுவாங்க. இப்போ வந்து இ நாமினேஷன் கொடுக்குற டைமில் அவர் வந்து அன்மேரிடாக இருக்கலாம், கல்யாணம் ஆகாமல் இருக்கலாம். அதுதான் அதுக்கு அப்போ ஒரு நாமினேஷன் கொடுக்கலாம், அது செல்லுபடியாகும். ஆனால் மேரேஜ் ஆகிடுத்துன்னா அதுக்கப்புறம் அவருக்கு ஃபேமிலின்னு ஒன்று வந்துடுத்துன்னா அந்த நாமினேஷன் செல்லாது. அதுக்கப்புறம் அவர் கொடுக்கணும், நாமினேஷன் கொடுக்கணும். இந்த நாமினேஷனில் கொடுத்தேன்னா நான் சொன்ன மாதிரி ஒன்று ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம், ஆஃப் இதுலேருந்து ஃபிசிக்கலாகவும் பண்ணலாம். ஆன்லைன் நாமினேஷன் கொடுத்துருந்தாருன்னா அவர் அந்த ஃபேமிலியோட அந்த டீட்டெயில்ஸு அவங்களோட ஆதார் நம்பரோட கொடுத்துருப்பார், லிங்க் ஆகிருக்கும். அந்த அவரோட அந்த ஃபேமிலி மெம்பர்ஸோட கேவைசியும் லிங்க் ஆகிருக்கும். அவங்க வந்து வீட்டிலத்தே உட்காந்துட்டு அவங்க அப்ளை பண்ணிடலாம். அதில் கரெக்டாக இருந்ததுன்னா அந்த நாமினேஷன் வச்சு அவங்க அப்ளை பண்ணிடலாம். இந்த நாமினேஷனோட இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, இந்த வாரிசு சான்று லீகல் ஹேர்ஷிப் சர்டிஃபிகேட்டுங்கிறது வாங்க தேவையில்லை. டெத் சர்டிஃபிகேட் மட்டும் கொடுத்துட்டா போதும். அதுக்காக அலைய வேண்டியதோ அது எதுவுமே கிடையாது. வீட்டில் இருந்தே உட்காந்துட்டு அவங்க பண்ணிடலாம், எங்கள் ஆஃபீஸ்க்கு வரணுங்கிறது. இன்னொரு இது வந்து ஃபிசிக்கலாக ஃபார்ம் கொடுக்கறது, அதுக்குன்னு உண்டான ஃபார்ம்ஸ் இருக்குது. பென்ஷனுக்கு, இது பிஎஃப்க்கு, இன்சூரன்ஸ் பெனிஃபிட்டுன்னு ஒன்று இருக்குது. இது மூணுத்துக்கும் ஒரு ஃபார்ம் இருக்குது. அது அவங்க அது மூலமாக அப்ளை பண்ணணும். அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸும் அவங்க கரெக்டாக கொடுத்துட்டாங்கன்னா 1 வீக்குள்ளே செட்டில் ஆகிடும்.
இப்போ நாமினேஷன் கொடுக்காம ஒருத்தர் இறந்துடுறாரு மேடம், உங்கள் PF இப்போ இறந்துட்டார், நம்ம ரிலேட்டிவ் ஒருத்தர் இறந்துட்டார்.
ம் ம்
இப்போ அவர் நாமினேஷன் கொடுக்கல. இப்போ அவரோட PF அவர் கல்யாணம் ஆகலை.
ம் ம் ஃபேமிலி சரி, அதுக்கு அந்த மாதிரி நாமினேஷன் கொடுக்கலன்னா அதுக்கு லீகல் ஹேர்ஷிப் சர்டிஃபிகேட் வாங்கி தான் ஆகணும்.
அவர் எப்படி அவங்க ஃபேமிலி எப்படி அதை அப்ளை பண்ணோம்?
அதில் யார் இருக்காங்கன்னு பார்க்கணும். அம்மா அப்பா, அம்மா அப்பாவுக்கு கொடுப்போம் அந்த டீட்டெயில்ஸ், அந்த பென்ஷனும் இதுவும் எலிஜிபிலிட்டி இருந்தால் அவங்களுக்கும் கொடுப்போம்.
அவங்க அப்பா அம்மாவுக்கு மேடம்
அப்பா அம்மாவுக்கு போகும். ஃபஸ்ட்டு அப்பாவுக்கு போகும், அதுக்கப்புறம் அப்பாவுக்கு அப்புறம் அம்மாவுக்கு போகும்.
அதோட.
அதோடு நின்றுடும்.
மேடம் பேர் மேடம்?
என் பேர் நான் வந்து கௌரி, எஸ் கௌரி. நான் வந்து இங்கே அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ எம்ப்ளாயி இருக்கார், இறந்துட்டாங்கன்னா
நாமினேஷன் பண்ணுறது வந்து எம்ப்ளாயி தான் பண்ணணும், உறுப்பினர்.
அப்படியே பேசுவாங்க.
அப்படியே நாமினேஷன் வந்து எம்ப்ளாயி தான் பண்ணணும்.
பேசுங்க.
அவர் உயிரோடு இருக்கிறச்சே பண்ணணும். அவர் எம்ப்ளாயர் வந்து இது நாமினேஷன் பென்ஷன் வந்து ஆன்லைனில் தான் வாங்கணும் அப்படிங்கிறச்சே நாமினேஷன் இல்லை அதனால் கொடுக்க முடியாதுங்கிறது சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, இறந்த பின் அந்த நாமினேஷனை ஃபைல் பண்ணுறாங்க, இல்லை அதை அப்டேட் பண்ணுறாங்க. அது செல்லுபடி ஆகாது, அது தப்பு. அது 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 பண்ண வேண்டாம்ங்கிறது விண்ணப்பம். ஆஃபீஸ் தரப்பாக நாங்கள் சொல்கிற வேண்டிய விண்ணப்பம்.